அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று ஆமாம் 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 என்ன ஆமாம் ஆமாம்
அது அவருக்கு பொருந்தும், மற்றவங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா அவர் விவசாயி, விவசாயம் பண்ணுறான், அவன் அறுப்பறுத்து தானே ஆகணும்.
ஐயா. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாடத்தில் வந்த அவரே எப்படி சொல்லியிருக்காருன்னா, இந்த பாடம் எடுத்த நமது அப்போ அவரு ஒன்று நினச்சி உருகி இருப்பார். எப்படின்னா, வாடிய பயிர் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லியிருக்கும் போதெல்லாம் இன்னும் அந்த இன்னும் பிறந்து வராத அந்த விதைகள் இருக்கு ஐயா. இந்த வந்த பூமிக்கு வந்து பிறந்து இருந்து, அதே போல் கருவியில் இருந்த குழந்தை பிறந்து வந்து பூமிக்கு இருந்து போக, அப்போ எப்படியெல்லாம் உருகி இருப்பார் ஐயா அவரு.
இல்லை,
இந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின்னு சொல்லிடுறாருல, அதே போலயா அந்த ஆமாய்யா ஆமாம்
கண்ட போதெல்லாம் வாடினேன்னாரு. ஏன்னா அதுக்கு தண்ணி இல்லை, அது வாடி போச்சு. ஆனால் அது வாடி போனாலும் செழுமையாக இருந்தாலும் விவசாயி ஒரு நாளைக்கு அதை அறுக்க தான் போகிறான்.
ஆமாம்
ஏன்னா அவர் விவசாயி கிடையாது, அவருக்கு சோறு தேவையில்லை.
ஆமாம் சரிங்க சரியா. அது போ ஆமாம் ஆமாம்
வள்ளலாருக்கு உணவுக்கு தேவை கிடையாது. அப்படிப்பட்ட மகான் அவர், சாதாரண ஞானி கிடையாது. வள்ளலாருக்கு தூக்கம் கிடையாது, தாகம் கிடையாது, பசி கிடையாது. இது மூணுமே இல்லாத மகான் அவர். 1100 வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் மட்டும்தான் உடலோட லிங்கமாக மாறினார். அந்த 1100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த உடலோட ஜோதியா மாறினவர் வள்ளலார் மட்டும்தான். வேற உலகத்தில் எந்த ஞானியும் மாறல. அவ்வளோ பெரிய மகான்.
ஆமாம்
அவருக்கு பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை. அதனால வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினாரு. ஆனா விவசாயி வாடுவானா?
ஆட முடியாது.
அறுப்பானே, அறுத்தா தானே உணவு வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவருடைய நிலைக்கு அது சரி. ஆனா அஞ்ஞான நிலைக்கு, உலக நிலைக்கு அது சரியா வராது. சொல்லு.
அது போலயா அவரு எப்போ அந்த பயிர் வந்து வராத இந்த விதையா இருக்கிறப்ப நீ வந்து நம்ம உலகத்துக்கு வந்து இந்த ஒரு கருவியில் இருக்கிற குழந்தை பிறந்து வந்து போக போது மனித பிறவியில இருந்து ஆமாம்
மனித பிறவி. இப்போ நான் ஒரு மனுஷன், நான் இருக்கிறேன்.
ஆ சரி
என்னோட நான் வாழும்போது சுதந்திரமாக வாழ்ந்தேன். என் மனம் என்ன நான் விரும்பிச்சோ அதுபடியெல்லாம் நான் வாழ்ந்தேன். அந்த வாழ்க்கையில் எனக்கு பல விதத்தில் துன்பங்களும் வந்தது,
ஆமாம்
பல விதத்தில் இன்பங்களும் வந்தது.
ஆமாம்
இது ரெண்டையுமே அனுபவித்தேன். ஆனால் அது துன்பமாக இருந்தாலும் அது இன்பமாக இருந்தாலும் என்னோடவே அழிஞ்சு போச்சு இல்லை.
ஆமாம் சரி ஆமாம்
அப்போ நான் தனித்து இருக்கணும். நான் என்ன பண்ணேன், இன்னொரு வீட்டு பொண்ணை போய் கட்டின்னு வந்தேன்.
அப்போ என் சுதந்திரம் பறி போச்சு. இப்ப நான் எதை செய்தாலும் அவகிட்ட சொல்லாத நான் செய்ய முடியாது. சொல்லாத செய்தால்னா அவ கட்டாயத்தை என்ன அடிக்கிறா, சொல்லிட்டு செய்தா என் செயலுக்கு தடையா இருக்கிறா. இப்படி நான் சிக்கிக்கினேன் போய். சரி, நான் சிக்கிக்கினேன், என்னோடவும் என் மனைவியோடவும் இல்லை நான் போனோம், இவ்வளோ சிக்கல் இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ துன்பப்பட்டேன், இந்த துன்பங்களும் இந்த கஷ்டங்களும் என்னோடவும் என் மனைவியோடும் போயிட்டுட்டோம், இதுக்கு மேலே எனக்கு ஒரு சந்ததி தேவையில்லை, அவங்க இந்த துன்பத்தை இந்த உலகத்துல படவானா அப்படின்னு என்னைக்காவது நினைச்சோமா? 10 லட்சம் ரூபாய் எடுத்து போய் டாக்டர் கிட்ட கொடுத்துட்டு ஒரு யூடியூப் குழந்தை ஓணுங்கன்றான். அப்ப எதுக்கு தேடலாமா இவன்?
ஆமாம்
மனுஷனுடைய ஆசை தன்னை பத்தி பேசுறதுக்கு ஒரு சந்ததி வேணும்.
ஆமாம்
இவனுக்கு பொருட்கள்னா எங்கன்னா ஒண்ணு தத்து எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறான். தத்து எடுக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? அது பெரும் ஆபத்து.
ஆமாம்
ஒரே ரத்தத்துல பிறந்த குழந்தையே உன்னை கொல்லுதே, எவனுக்கோ பிறந்த குழந்தை உன்னை என்ன பண்ணும்?
கண்டிப்பாக.
யோசிக்கவானாவா இத? நீ பிறந்த, நீ வளர்ந்த, நீ வாழ்ந்த, நீ சாக போற, செத்துட்டு போயிட்டா இன்னொன்னு ஏன் எத்தனை வம்பு வச்சுக்கிற? ஆனா இந்த வம்பை தேடி நிறைய பேர் போறவங்க உண்டு. என்கிட்ட 2 பேரும் டாக்டருங்க, கணவன் மனைவி, குழந்தை இல்லை. அவங்க வந்து இந்த மாதிரி இல்லையே சாமி, இதுக்கு நாங்கள் தத்தெடுத்துக்கலாமான்னு. தத்தெடுத்துக்கினீங்கன்னா ஆபத்தை சந்திக்கும், தயாராயிரு அப்படின்னு. ஏன்னா விபரீதமான வளர்ற வரைக்கும் உன் தெய்வத்தை நம்ம சொந்தமா பெற்ற குழந்தை, ஒரு கர்ப்பத்துல ஒரு ரத்தத்துல பிறந்த குழந்தைக்கே பாசம் இல்லை, பற்று இல்லை, பணத்து மேல பற்று ஆகி போகுது. தாய் தகப்பன் தூங்கும் போது எழுதி கொடுந்து, கையெழுத்து போடுந்து, அடிக்குது, குத்துது, ஒரே ரத்தம். இது நம்ம தாய் சத்தா நமக்கு தானே சொந்தம், நம்ம தகப்பன் சத்தா நமக்கு தான் சொந்தம்னு நினைக்கல.
ஆமாம்
ஆனா எவனுக்கோ பிறந்தது, அது எப்படி பிறந்ததுன்னே தெரியாது. அதை எத்தனை வந்து உனக்கு வீட்டுல வளர்க்குறிய வம்ப நீ இல்ல போய் தேடி எடுத்துன்னு வந்த.
ஆமாம்
அப்போ இப்படி வாழற மனுஷங்கிட்ட துன்பம் எங்க இருந்து போகும்?
போகாது போகாது.
போகாது, இறைவனை அடைய முடியாது. ஆனா வள்ளலார் என்ன பண்ணாரு? கல்யாணம் வேண்டான்னு இருந்தாரு.
ஆமாம்
அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து கட்டாயம் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பொன்னேரி வீடு, அக்கா வீடு, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே என்ன பண்ணாரு அவரு? முதல் இரவு அன்னைக்கு திருவாசகத்தை கையில கூட, நான் உதவ மாட்டேன், இந்த திருவாசகம் தான் உனக்கு உதவும் அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துட்டு போனார்.
ஆமாம்
எத்தனை ஆம்பளைங்களால எத்தனை பொம்பளைங்களால நம்மளால முடியுமா இது?
முடியாது.
அதனால தான் அவர் மகானானாரு, நம்ம மனுஷனாவே இருக்கிறோம். விவேகானந்தர் அமெரிக்காவில் உலக ஆன்மீக மாநாடு நடக்குது. அந்த ஆன்மீக மாநாட்டுக்கு போயிருக்கிறாரு. இந்தியாவிலேருந்து வந்துக்கிறான்னா நயா பைசாக்கு மதிக்கல எவனும். எல்லாரும் பேசிட்டு கடைசியில இவருக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. எல்லா ஜனமும் இவர் பேச போறாருன்னு உடனே இந்த மாதிரி ஆள்ல இருந்து எழுந்து வெளியே போயிடுது.
இவர் பேச ஆரம்பிச்சோன்னே வெளியே போன ஜனமெல்லாம் வந்து உள்ள உட்காந்துருச்சு. ஏன்னா உலகத்துல ஒரு ஆன்மீகவாதி சிஸ்டர் பிரதர்ஸ் பேசின ஒரே ஒரு ஆன்மீக ஞானி விவேகானந்தர் மட்டும்தான். தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களேன்னு பேசுவாங்க. ஆனா சிஸ்டர் பிரதர்ஸ்னு எல்லாமே அதில் அடங்கி போச்சு. அந்த வார்த்தையை அவர் பேசணும்னு வெளியே போன ஜனம் அத்தனை பேரும் உள்ள வந்து உட்கார்ந்துட்டான். ஆனா அங்க பேசி முடிஞ்ச உடனே அவர் திருப்பி ஊருக்கு வரவே முடியல. ஒவ்வொரு நாடா புஷ்னு போயிட்டான் அவரு. அவரே அமெரிக்காவில் ஒரு பெரிய பணக்காரி, கோடீஸ்வரி. எவ்வளவு பணங்கன்னு அந்த பொம்பளைக்கே தெரியாது. ஆனா கல்யாணம் ஆகலை இன்னும். அந்த பொம்பளை வந்து விவேகானந்தரை கேட்குது, ஐயா இவ்வளோ அழகா இருக்கிறீங்க, இவ்வளோ அறிவுபூர்வமா பேசுறீங்க, நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணா நம்ம ரெண்டு பேருக்கு பிறக்கிற குழந்தை எவ்வளோ பேர் அறிவாளியா இருக்கும், அப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், என்கிட்ட எல்லா வசதிகளும் இருக்குது, உங்ககிட்ட அறிவு நிறைஞ்சிருக்குது அப்படின்னும் போது அதுக்கு அவர் சொல்றாரு, நம்மள உன்ன மாதிரி என்ன மாதிரி இருந்தா என்ன பண்ண, உன்னை நீ ஒண்டி தான் கிடையா, இன்னும் 2 பேர் 3 பேர் இருந்தா இட்டுன்னு வந்துடணும். ஏன்னா நம்ம ஆசை அப்படி இல்லை, அதானே நம்ம பண்ணுவோம். ஆனா அவர் சொன்னாரு, நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறக்கிறத விட என்ன உன் குழந்தைய ஏத்துக்கம்மா அப்படின்ட்டாரு. எவ்வளவு பெரிய மகான் பாரு.
ஆமாய்யா.
காரணம் என்ன? மகான்ன்றவனுக்கு மனசு இல்லை, மனுஷனுக்கு மனசுக்குது, அறிவு இல்லை, சிற்றறிவு வேலை செய்யுது. அதனால ஆசையில மிதக்கிறான், துன்பத்துல அனுபவிக்கிறான். இதை உணர்றதே கிடையாது. ஆனா மகான்கள் ஆசையை விட்டுட்டா ஆனந்தத்துல வாழறான், அவனுக்கு துன்ப வாழ்வு இல்லை. ஒரு காலில் ஒரு முள்ளு குத்திக்கிச்சுன்னா அம்மான்னு செத்து போன அம்மாவை கூப்பிடுறோம் நம்ம இல்ல. ரமணருக்கு கட்டி ஆபரேஷன் பண்றாங்க. அவர் சொல்றாரு, அவர் கேன்சர் வந்துச்சு. அவர் சொல்றாரு, இது ஏன்பா இருந்துட்டு போட்டுமே விடாம்பா அப்படின்றார். நம்ம சொல்லுவோமா? சின்னது ஒரு வேக்கர் மாதிரி வந்துச்சுன்னா 9 டாக்டரை போய் பார்க்குறோம், ஸ்கின் டாக்டரை. அவர் விட்டுடுன்றாரு. ஆனா டாக்டருங்க சீடருங்க சேர்ந்து இல்லை அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு பண்றாரு. அப்ப பண்ணும்போது இப்போ ஒரு 5 நிமிஷம் இரு நீட்டு அவர் ஒரு புக்கு எடுத்து வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறாரு. டாக்டர்கிட்ட கையை கொடுத்துட்டு நமக்கு உட்காந்துப்போமா? காரணம் என்ன? வலி மனசுக்கு தெரியும், ஆன்மாக்கு தெரியாது. அவர் ஆன்மாவோட வாழும் போது இங்க அறுக்கிறது அவருக்கு தெரியல. அஞ்ஞானம் வேற, மெஞ்ஞானம் வேற, ஆன்மா வேற, மனம் வேற. உலக வாழ்வு நீ எப்ப வந்து உன்னை தேடுறியோ கடவுள் தெரிவான், எப்போ உலகத்தை தேடுறியோ கடவுள் மறைவான். இதுதான் ஆன்மீகம். இதை புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் பயணம் பண்ணோம்னா தெய்வத்தை அடைய முடியும். ஆனா முயற்சிகள் அவசியம், வைராக்கியம் அவசியம். இது ரெண்டும் இல்லாம அதை அடையவே முடியாது, எந்த கொம்பனாலையும் அடைய முடியாது.
விவேகானந்தரை ராமகிருஷ்ணர் ஏன் தேர்ந்தெடுத்த?
அந்த
இன்னைக்கு படித்தவங்களால ஏன் அந்த பாதையை பிடிக்க முடியல?
ஆமாம், அப்போ அவர் அந்த படித்த அந்த ஆன்மீகத்துக்கு போகும்போது இப்போ இருக்கிற இளைஞர்கள் அந்த ஆன்மீகத்தை தேடுறதுக்கு நிறைய யோசனை பண்ணுறாங்க அப்படின்றது அப்போத்துக்கு அவருக்கு அந்த
ஆமாம் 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 ஆமாம். படிப்புன்றது ஒரு தடை சாமி. அறிவுன்றது எப்பவுமே ஐயா சொல்லுவார், அறிவால் ஆண்டவனை உணரவே முடியாது. அது கதை தான் திருவண்ணாமலை கதையே அதுதான். அறிவுன்னு ஒருத்தனுக்கு வந்தால் அவன் ஆண்டவனை பார்க்கவே முடியாது. பிரம்மனுக்கு பிரம்மன் படைக்கிறான், விஷ்ணுவை காப்பாற்றுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டா போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு. அப்போ சிவன் கிட்ட போகிறாங்க. சிவன் என்ன பண்ணாரு, யார் பெரியவன் கண்டுபிடிச்சிருந்தோன்னா முதல்ல என்ன கண்டுபிடிங்க, என் அடி என் முடியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா யார் பெரியவன் சொல்லிடுறேன். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பன்னி வடிவம் எடுத்து தோண்டிக்கினே போகிறாரு, வராக அவதாரம் எடுத்து தோண்டிக்கினே போனால் அவர் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்மளால முடியாது, மூச்சு வாங்குது, பேசாமல் ரிட்டர்ன் ஆகிடலாம். அவர் வந்துட்டார், அவர் தவற உணர்ந்து. ஆனால் அந்த படைக்கிறவனுக்கு ஒரு அகம்பாவம் ஆகுது. ஏன்னா படைச்சவன் தான் படைப்பான். இப்போ சொன்னார ஏன் படித்தவங்களாம் வரமாட்டான்னு, படிக்கிறவன்லாம் அந்த பிரம்ம மாதிரி, அவனுக்கு அகம்பாவம் குறையவே குறையாது. ஆனால் மேலே போகிறான் மேலே போகிறான், எப்படியோ கண்டுபிடிச்சலாம் கண்டுபிடிச்சா போனால் அவனாலையும் போக முடியல, தெரிஞ்சு போச்சு. ஒரு தாழம்பூ வந்தால் தாழம்பூ கூட டெய்லி டீலிங் பண்ணுறாரு. ஏன்னா தாழம்பூ வந்து சிவன்கிட்ட இருந்து நீ டீலிங் பண்ணுறது அவனுக்கு தெரியாத போயிட்டு போகுது. அப்போது அந்த அறிவு, அந்த படைக்கிறன்ற திமிரு அவன் கண்ணை எப்படி மறைக்குது பாருங்க. தாழம்பூ கூட டீலிங் பண்ண கடைசியில் தாழம்பூவுக்கும் பிரயோஜனம் இல்லை, பிரம்மனுக்கும் கோயில் இல்லை. கடைசியில் எவனும் உணர முடியாது, அறிவால் உணர முடியாதுன்னு அவன் நின்ன கோலம் தான் திருவண்ணாமலையோட அந்த வடிவமே. அப்போது இப்படி அறிவால் உணர முடியாத அந்த பொருளை எந்த வடிவத்தில் உணர்வுன்னா அனுபவிடான்னு தான் சொல்கிறார் ஐயா. அனுபவத்தால் உணர முடியும். அந்த அனுபவம் வரணும்னா உன் மனசுக்கு ஒரு பக்குவம் வேணும். அந்த மனப்பக்குவம் வரணும்னா உனக்கு ஒரு வழிமுறை தெரியணும். அந்த வழிமுறை தெரியணும்னு ஆசை வந்தால் அப்போ வாடா என்கிட்ட. வந்தவொடனே பாடம் வாங்கிக்கின்னு அவர் எங்கேயுமே யாரையும் சொன்னதே இல்லை. வந்து பாரு, இங்கே என்ன நடக்குதுன்னு யோசி. இங்கே நடக்கிற விஷயம் உன் மனசுக்கு பிடிக்குதா, உன்னால் அதை செய்ய முடியும்னு உன் மனசுக்கு எப்போ தோணுதோ அப்புறம் வந்து என்கிட்ட பாடம் கேளு, நான் உனக்கு பாடம் கொடுக்குறேன். சரிங்களா சாமி? அப்போது படித்தவனாலே உண்மையையோ உண்மைக்கு காரணமான அந்த உலகநாதனையோ அறியவே முடியாது. ஏன்னா படிப்பு அவன் கண்ணை மறைக்கும். அதனால தான் இங்கே படிக்காதவன்லாம் மேலே போயிட்டான், படித்தவன்லாம் இங்கே இருக்கிறான். என்ன சாமி? படிக்காத கண்ணப்பன் ஒரே வாரத்தில் போயிட்டாரு. தேவாரம் திருவாசகம் படிச்சு 100 வயசுல படிச்சிருந்தாங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? படிப்பு பகவானை காட்டாது, தெரிஞ்சு வச்சுக்கும். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, பண்டிதன் ஒரு நாளும் பரலோகம் போக முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் எல்லாமே. கடவுள் எப்படி இருப்பான், அப்படி இருப்பான், அவனை எப்படிப்பா அடையலாம், இந்த வழியெல்லாம் போனால் அடையலாம், ஆனால் அவன் போவானா தெரியாது, வழி தெரியாது. அப்போ வழி தெரியாமல் ஒரு இடத்துல நின்னா அதுக்கு பேர் அறிவு. அப்படி போனால் பிரயோஜனமே இல்லை சாமி. அப்போது விவேகானந்தர் போனார்னா விவேகானந்தர் மட்டும் போல, விவேகானந்தரை ஒரு சக்தி தள்ளுது.
என்னது? வறுமை. அவங்க அப்பா இருக்கு, அவங்க அப்பா அந்த வீட்டுக்கெல்லாம் போகணும். நாங்கள் அந்த பழைய வீட்டை இடிச்சிட்டு இன்றைக்கி அப்படியே புது வீடுலாம் இருக்குது. அதே மாடலில் புது வீடு, ஒரு ஒரு ரூமும் இது யாரோட ரூமு அப்படின்னு அதுக்கு ஒரு ஆர்ட் போட்டு, இது இன்னாரம் நரேந்திரனோட அண்ணன் வீடு, நரேந்திரனோட அக்கா வீடு, இது நரேந்திரனோட ரூமு அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே நம்மளை சுத்த விட்றாங்க. நாம் ஏதோ கல்கத்தாவுக்கு போய் ஊர் சுற்றி பார்க்க போகல, ஒரு மடம் போகிறோம். அங்கே என்னெல்லாம் விஷயம் தெரிஞ்சு பண்ணிக்கிறாங்க தெரிஞ்சால் மட்டும்தான் நாமளும் நம்ம ஐயாவுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? அங்கே போய் உட்காரோம், விவேகானந்தரோட வீட்டுக்கு போய் உட்காரோம். முதல் ரூமில் வருது ஒரு தேட்ரு, அதில் 3Dயில் ஸ்க்ரீன் இருக்குது. போன உடனே 3D class கொடுத்துட்றாங்க. அங்கே ஸ்க்ரீனில் வந்து படம் ஓடுது. சின்ன வயசுல இருந்து ராமகிருஷ்ணரை சந்திக்கிற வரைக்கும் ஒரு பார்ட்டு. அது எப்படி பண்ணுறாங்கன்னா, விஷுவலை இந்த பொம்மை படம் வருது இல்லையா, அந்த மாதிரி பொம்மை படம், ஆனால் 3Dயில் கொடுக்குறாங்க. அங்கே நடக்கிற ஒரு ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு வர மாதிரி. அது முடிஞ்ச உடனே அடுத்த ரூமுக்கு போனோம். அடுத்த ரூமுக்கு போனால் ராமகிருஷ்ணரை சந்தித்ததுலேருந்து அவர் முக்தி அடைகிற வரைக்கும் அந்த வாழ்க்கையை இன்னொரு ஸ்க்ரீன் போட்டு அங்கே காட்டுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கினா தானே நார்மலாக இங்கே வந்து பண்ண முடியும். அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஆனால் பண்ணணுன்ற வேட்கை வரும்போது என்னெல்லாம் பண்ணலான்ற நமக்கு ஒரு ஐடியா வரும். அப்போ தான் நம்ம ஐயாவை உலகத்துக்கு கொண்டு போக முடியும். இதுக்காக தான் நாம் வந்து இந்த மாதிரி மடங்கள் எல்லாம் போய் பார்க்கறது. நாம் ஏதோ ஊட்டியை தாண்டாத ஆள் இல்லை, ஊர் ஊராக சுற்றினாலும் ஐயாவுக்கு அதனால் என்ன பிரயோஜனம், ஐயாவுக்கு நம்ம எப்படிலாம் பண்ணலாம். ஏன்னா இந்த அறிவுக்குள்ளே எல்லாத்தையும் சிந்திக்க முடியாது. ஏற்கனவே பெரியவங்களாம் வாழ்ந்துக்கிறாங்க. அந்த வாழ்க்கையை நாம் போய் திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கைக்கும் ஏதாவது பொருள் கிடைக்காதா? புரியுதுங்களா? ஐயாவுக்கு உழைச்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கே ஒரு பொருள் கிடைக்கும். பொருள் சேர்த்தோம்னா அந்த வாழ்க்கைக்கு அவன் ஏற்று என் பிள்ளை ஏற்றுக்கினே, நைனா நீ போகணும், நான் உன் வேலை முடிஞ்சிச்சு நீ கிளம்பு, இல்லை திண்ணையில் உட்காருன்றுவான். ஆனால் ஐயாக்காக நாம் உழைக்கிற இந்த உழைப்புக்கு ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் எது? ஐயா காலடியில் ஒரு நாள், இன்னைக்கு இல்லை ஒரு நாள் அந்த காலடி நம்மளை சேர்த்து இணைச்சுக்கும். ஒருவேளை இந்த பிறவியில், ஏன்னா விதி முன்னாடியே எழுதிட்டான் கருவிலேயே, எனக்கு அறிவு வந்து தானே வாங்கினேன். அப்போது அந்த விதி ஒருவேளை என்னை ஜெயிச்சிச்சுன்னா இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவிலையாச்சு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா எனக்குள்ளே நான் உருவாத்துறது என் மனசில் பதியல, என் உடம்புல பதியல, என்னோட உயிரான ஆன்மால பதியுது. அது ஒரு நாளும் என்னை தூங்கவே விடாது. என்ன சாமி, அதானே சாமி உண்மை? ஐயா என்ன சொன்னார்? உழைக்கிறது உன் வேலை, அந்த உழைப்பை நீ உழைச்சனா அது உன்னை ஒரு நாளும் கைவிடாது. ஒருவேளை இந்த பிறவியில் அதை நீ முடிக்க முடியாமல் போனால் கூட அது உன்னை விடாத துரத்தும். அப்படி வந்தவங்க தான் இன்னைக்கு எக்கச்சக்க பேர். ரமணராக இருக்கட்டும், அருணகிரிநாதராக இருக்கட்டும், பாதம் மாறி போன எல்லாரும் ஒரு நாள் பாதையை தேடி வந்தது காரணம் அவங்க எந்த காலத்திலும் விட்ட குறை தொட்ட குறை. ஏன்னா இந்த ஆன்மா தான் பிறவி எடுக்க போகுது, இந்த மனம் பிறவி எடுக்க போகிறது இல்லை. இந்த ஆன்மா சுத்தமாகணும்னு தான் பிறவியை கொடுக்க போகிறான். அப்போது நான் பாடம் பண்ணும்போது என்னோட அனுபவம் எல்லாம் என் உயிர் தான் பார்க்குது.
என் உயிர் தானே சாமி பார்க்குது. அதை பார்க்கக்கூடிய சக்தி என் மனசுக்கு இல்லை. என் மனசால் இந்த உலகத்தை பார்க்க முடியும், உண்மையை பார்க்க முடியாது. புரியுதுங்களா? அப்போ அங்கே இப்போ நம்மலாம் அங்கே தான் பதிவு பண்ணுறோம். அதனால நம்ம ஒரு தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை இந்த பிறவியில் நான் முடிக்க முடியாது போனால் கூட என்னோட ஐயன் ஒரு நாள் அந்த வழி அந்த அவர் பேச்சு வடிவிலையோ அந்த முகஜாடையிலையோ நம்மளை ஒரு நாள் தட்டி, டேய் நீ என்ன பார்க்க வந்தவனா, நீ என்ன சேர வந்தவனே தட்டி கூட்டின்னு போயிடுவார். கைலாயத்திலிருந்து சுந்தரர் வந்து ரெண்டு பொண்டாட்டி தாலி கட்டலாம் தான் வந்தார் ஜாலியாக. ஆனால் வரும்போதே ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். டேய் எப்பா, இந்த உலகத்தை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நான் ஏதோ பண்ணக்கூடாத தப்பு இங்கே பண்ணிட்டேன். கைலாசமாக இருந்தாலும் பூ பறிக்க வந்த பொண்ணு மேலே நான் ஆசைப்பட்டுட்டேன். ஆசைப்பட்டுன்னு எனக்கு தண்டனை கொடுத்துட்டேன். என்ன தண்டனை? போய் பூலோகத்தில் போய் மனுஷன் வடிவை எடுத்து நீ வேலையை பாரு, உன்னை நான் ஒரு நாள் வந்து பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இங்கேருந்தே நான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டேன். யார்? உன் பக்கத்துலேருந்தே நான் தப்பு பண்ணிட்டேன்னா இன்னும் பூலோகம் போனால் நான் எவ்வளோ தப்பு பண்ணுவேன்? ஒருவேளை நான் தப்பு பண்ணி நான் என்னை மறந்து உன்னை மறந்து பூலோகத்தோட அந்த வாழ்க்கையில் நான் ஒன்றி போயிட்டால் கூட நீ அப்போ நீ என்னை கை விட்டுறக்கூடாது, நீ ஒரு நாள் வந்து என்னை சேர்த்து பிடிச்சிக்கணும் அப்படின்னதுனால தான் இவர் தாலி கட்டும்போது, டேய் அடிமைக்கு எதுக்குடா பொண்டாட்டி? யாரு அடிமைக்கு எதுக்கு பொண்டாட்டி? நீ ஏன் ஒரு அடிமை, உனக்கு ஒரு அடிமையா, முதல்ல வா அப்படின்னு கூட்டும் போய் திருவெண்ணை நல்லூரில் இறைவன் காட்சி கொடுக்குறான். புரியுதுங்களா? அப்போ இப்போ கூட நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வந்துக்கிறோம். நைனா என்னை விட்டுடாத, என்னோட அறிவு வேலை செஞ்சு என்னை கீழே தள்ளலாம், ஆனால் நீ என்னை கை விட்டுறாத. ஏன்னா உன் பாடத்தை நம்பி நான் வந்திருக்கிறேன், உன்னை நம்பி நான் உக்காந்துக்கிறேன். தினமும் ஒரு மணி நேரம் சும்மா இல்லை சாமி, நம்ம ஆயிலில் ஒரு பகுதி ஓடிவிடும். ஆனால் இதை நான் உனக்காக தான் கொடுக்குறேன். ஒருவேளை என் ஆணவத்தினால நான் இதை மறந்துட்டால் கூட நீ என்னை கை விடாமல் பிடிச்சிக்கோ. புரியுங்களா? இந்த வேண்டுதலோடு தான் நம்ம பாடம் ஓடிட்டு இருக்குது. சரிங்களா சாமி? அதனால் படித்தவனெல்லாம் முட்டாளாக மாறிடுவான் சாமி.
சரி,
படித்தவனுக்கு உலகம் தான் கற்றுக் கொடுக்குது. சரிங்களா? டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ஆனால் அடுத்த பிரிவில் என்ன ஆவார் தெரியாது. திரும்ப அவர் படிக்கிறதை பொறுத்து தானே இருக்குது. ஆனால் பெரியவர் வள்ளுவர் சொன்னார். வள்ளுவர் என்ன சாமி சொன்னார்? டேய் நீ எதை வேணா படிச்சுக்கோ, ஆனால் இறைவனை பற்றி படிச்சியா? இறைவனை பற்றி படிச்சேன்னா நீ எத்தனை பேர் வைத்தாலும் அந்த படிப்பு உன்னை காப்பாற்றும். அப்போ கல்வின்றது என்ன சாமி?
ஒரு அறிவு.
இன்ஜினியர் படிக்கிறது கல்வி இல்லை, டாக்டர் படிக்கிறது கல்வி இல்லை. இறைவனை பற்றி நீ படிச்சனா அதுதான் உண்மையான கல்வி. அந்த கல்வி தான் உன்னை எத்தனை போய் கரை சேர்க்கும். இந்த பிறவி இல்லைனாலும் எல்லா பிறவிக்கும் அதுதான் வரப்போகுது. அப்போ அதுதான் படிப்பு, அதுதான் கல்வி. இப்போ அதை தான் நமக்கு ஐயா சொல்லி கொடுத்துனுங்கிறாரு. படிக்கிறதுக்கு இங்கே வழி சொல்லலை, வாழறதுக்கு வழி சொல்லிங்கிறாரு. அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.